எங்கே பார்த்தாலும் ஏன் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாருங்க? கௌதம் சிகாமணி, பொன்முடியினுடைய மகன். அப்படியே தாண்டி நாளையிலிருந்து பாத்தீங்கன்னா வெள்ளூர் பக்கம் போறோம். வெள்ளூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாருங்க? துரைமுருகன் அவருடைய பையன். வெள்ளூர் முடிச்சுட்டு அடுத்து சென்னைக்கு போறோங்க. சென்னை என்ன பாக்கி இருக்கு? தென் சென்னை யாருங்க? தமிழச்சி தங்கபாண்டியன். அந்த அம்மா யாருங்க? முன்னாள் அமைச்சர் தங்கபாண்டியனுடைய மகள். தமிழச்சி தங்கபாண்டியனுடைய சகோதரர் யாருங்க? தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. தென் சென்னையை தாண்டி அடுத்து மத்திய சென்னை போனீங்கன்னா தயாநிதி மாறன், கலாநிதி மாறனுடைய சகோதரர் முரசொலி மாறனுடைய பையன். அப்படியே எட்டி கூச்சி வட சென்னைக்கு போனீங்கன்னா கலாநிதி வீராசாமி, ஆற்காட்டு வீராசாமியினுடைய மகன். தமிழ்ல இந்தியால எங்கேயுமே அநியாயம் இந்த அநியாயம் இல்லைங்கய்யா. பீகார்ல கூட எங்கேயுமே இந்த அநியாயம் இல்லைங்கய்யா. எல்லா இடத்திலும் பட்டி தொட்டி எல்லாம் அப்படியே தாண்டி இப்ப புதுசா ஒரு ஸ்டைல் தூத்துக்குடி பக்கம் போனீங்கன்னா தூத்துக்குடி நாம அமைச்சராக கீதா ஜீவன் இருப்பாங்க. தூத்துக்குடி மேயராக கீதா ஜீவனுடைய தம்பி இருப்பார். இது புதுசா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு 2 புது வரவுங்க ஐயா. பெரம்பலூர்ல KN நேருவனுடைய தம்பியை நிறுத்தறக்கு முழு வேலையில் இறங்கி இருக்கிறான். ஏன்னா பெரம்பலூர் முடிச்சுட்டு வர்றேன், எங்க பார்த்தாலும் KN Nehru அவருடைய தம்பி, அவருடைய மகன் ரெடி ஆயிட்டார் நிக்கிறதுக்கு. அடுத்து நம்முடைய கடலூர்ல MRK Panneerselvam அவருடைய பையன் கதிரவன். சோ இந்த முறை முழு தமிழ்நாடு மொத்தமா பூர்த்தி பண்ணிடுவாங்க. ஏன்னா ஒரு 2-3 இடத்துல மிச்சம் வச்சிருக்கிறாங்க, 2-3 இடத்துல கொஞ்சம் பாக்கி இருக்கு. வங்கி கணக்குல நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை ஒரு பட்டன் அமுத்துனாங்க ஐயா. வங்கி கணக்குல உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வருதுங்க ஐயா. ஐயா நம்முடைய ஆட்சிங்க ஐயா, சத்தம் இல்லாம உங்களுக்காக மோடி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்க பணம் உங்களை நோக்கி வருது. யாருக்கிட்டையும் போய் நம்ம கை கட்டி நிக்க வேண்டாங்க ஐயா. சென்னையில வெள்ளங்க ஐயா. அப்ப உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு நண்பர் போனார். ஐயா, சென்னை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாநில அரசு 6000 ரூபாய் பணம் கொடுக்கறாங்க. அந்த 6000 ரூபாய வங்கி கணக்குல போடணும் அப்படின்னு. ஐயா உங்களுக்கு தெரியும், அந்த 6000 ரூபாய் பணமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பி வைத்த பணம், SDRF fund. இந்த மாதிரி நீங்க கியூல நிறுத்தி வச்சு, வெயில நிறுத்தி வச்சு பெரியோர்களை தாய்மார்களை அலக்களித்து 6000 ரூபாய் கொடுக்காதீங்கன்னு. அதுக்கு உச்ச நீதிமன்றத்திலே மாநில அரசு சொன்னாங்க, ATM எல்லாம் சென்னையில வேலை செய்ய மாட்டேது, அடுத்து கொஞ்ச நாளைக்கு வேலை செய்யாது, அதனாலதான் 6000 ரூபாய் பணமா கையில கொடுக்கிறோம் அப்படின்னு. ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்தியாவில யாரும் செய்யாத அநியாயத்தை அவங்க பண்றாங்க. ஒரு 1000 ரூபாய் கொடுப்பதற்கு வந்து வெளியே வெயில நிக்க வச்சு, ரேஷன் கடைக்கு வெளியே கையை கட்டி நிக்க வச்சு, அது ஏதோ ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் MK Stalin அவருடைய தாத்தாவை போல ஒரு பில்டப் கொடுத்து அந்த 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்திற்கு அலைந்து கொண்டிருக்கின்றார். 6000 ரூபாய் மோடி ஐயா மத்திய அரசுல இருந்து அனுப்பி வச்ச பணம். அந்த 6000 ரூபாய் போட்ட கவர் மட்டும்தான் ஸ்டாலின் ஐயா உன்னுடைய கவர். ஐயா, இந்தியா முழுவதுமே குழந்தைகள் நவோதயா பள்ளியில பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாங்க ஐயா, பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க.
நான்லாம் ஊர் ஊரா போற ஆளுங்க ஐயா. தெலங்கானா, கர்நாடகா, கேரளா எல்லாம் சுத்திட்டேங்க ஐயா. நவோதயா பள்ளி உலகத்தரம் வாய்ந்த பள்ளி, ஒரு ரூபாய் கட்டணம் இல்லாம நம்முடைய குழந்தைகளுக்கு உலகத்தர கல்வி கிடைக்கும். உலகத்தர கல்வி இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் மாநில அரசு எங்களுக்கு கேந்திரிய வித்யாலயா கொடுங்க, கொடுங்க, இன்னும் கொடுங்க, இன்னும் 10 கொடுங்க, இன்னும் 15 கொடுங்க. தமிழ்நாடு இந்தியா முழுவதும் கேந்திரிய வித்யாலயா வேணும். இந்தியா முழுவதும் ஏகலவ்யா பள்ளி, பழங்குடியின மக்களுக்கு ஏகலவ்யா பள்ளி கொடுங்க, இன்னும் 100 கொடுங்க, இன்னும் 200 கொடுங்க. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை நீயும் பள்ளிக்கூடம் கட்ட மாட்ட, நீயும் சொல்லிக் கொடுக்க மாட்ட, நீயும் மாணவர்களுடைய கற்றல் திறனை உயர்த்த மாட்ட. தமிழ்நாடு அரசுங்க மோடி ஐயா கொடுக்கறத அதை வாங்கிக்கவும் மாட்ட. கேட்டா அதுலயும் அரசியல் சகோதர சகோதரி.